வீட்டுல இருந்து வெளியே கிளம்பி ஒரு அறுபத்தி அஞ்சு நாள் ஆகுது. மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு தொடர் பயணங்கள். போன முறை முதல் பயண சுற்றுல சென்னைக்கு வந்திருந்தோம். ஒரு எட்டு கூட்டங்கள் முடிச்சுட்டு அந்த அவேர்னஸ் ஸ்பீச்சஸை வந்து தந்துட்டு நோட்டீஸ்களை தந்துட்டு கிளம்பணும். இந்த சுற்றுப்பயணத்திலையும் சென்னையில சில நிகழ்வுகள். பிள்ளைகள் படிக்கிற வயசுல பாதிக்கு பாதி love அண்ட் அஃபயர். தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தை நான் முன்னெடுத்தது பள்ளி கல்லூரிகள்ல முன்னெடுக்கணும் தான் நான் நியத்து வச்சு ஓடுனேன். பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு சார்ந்து ஸ்கூல்ஸ்க்கும் காலேஜஸ்க்கும் தான் ஓடணும்னு ஓடணும். அப்படி ஓடுகிற போது பாதிக்கு பாதி ஒரு கிளாஸ் நாற்பது பேரா இருபது பேர் கமிட்டட் அப்படின்னா யாரையும் love பண்றாங்க. காலேஜ் சொல்லவே தேவையில்லை. முன்னாடியில காலேஜ்ன்ற இடத்துலதான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் பிள்ளைகள் தான் love பண்ணுவாங்க ஈஸியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்தது. இப்ப எட்டு ஒன்பது பிள்ளைகள், எட்டாம் கிளாஸ் பிள்ளை தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புலம்புறா, இன்ஸ்டால நான் நாலு மாசம் ஒருத்தன்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அவன் நாலு நாளா பேச மாட்டேங்கிறான், எனக்கு செத்துக்கலாம் போல இருக்கு. எட்டாம் கிளாஸ் படிக்கிறா, பதிமூணு வயசு. அந்த ஃப்ரெண்ட் என்கிட்ட வந்து சொன்னான், நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க, நான் என்ன சொல்றது, என் ஃப்ரெண்டை எப்படி காப்பாத்துறது, நான் சொன்னேன் செத்துற சொல்லுன்னு. உங்க தாய் தகப்பனை பற்றிய கவலை உங்களுக்கு இல்ல, லட்சியம்ங்கிற பேர்ல உள்ளத்துல எந்த விதமான உயர்ந்த எண்ணங்களும் இல்ல, யாருமே தெரியாத ஒருத்தன்ட்ட நீ நாலு மாசமா எப்படி பேசுவ? ஒரு முஸ்லீம் பிள்ளை. இன்னொருத்தி பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை இன்ஸ்டாகிராம்ல பத்து பேர் கூட வேற வேற அக்கௌண்ட் வச்சு பேசுறாங்க. எனக்கு இன்ஸ்டால வேற வேற அக்கௌண்ட் இவ்வளவு வைக்க முடியுங்கிற விஷயம் எனக்கு அப்பதான் தெரியும். பிள்ளை பறக்காம தவம் இருந்து எத்தனையோ ஏழு எட்டு வருஷம் கழிச்சு பிறந்த ஒரே பொம்பளை பிள்ளை, முஸ்லீம் குடும்பம். தாய் தகப்பட்ட கேட்கக்கூடிய கேள்வி, நீங்க போனை இப்படி கொடுத்துட்டு அனாமத்தா கொடுத்துட்டு பிள்ளைய கண்காணிக்காம பத்து பேர் கூட பேசிக்கிட்டு இருக்கா, அவளோட ஸ்கூல் ஆனுவல் டேக்கு அவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அந்த ஒரு வரைக்கும் வந்துருக்கான், வந்து பாத்துட்டு போயிருக்கான், அவன் வீட்டு வரைக்கும் வந்து பாத்துட்டு போயிருக்கான். இது எதுவுமே தெரியாம நீங்க இந்த உலகத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இது பெற்றோர்களுக்கு என்னுடைய நேரடியான கேள்வி. நீங்க போங்க, தேடுங்க, காசு பணத்தை தேடுங்க, இந்த உலகத்துல எங்க வேணாலும் ஓடுங்க, உங்களோட லட்சியம் எதுவாக வேணா இருக்கட்டும். பெத்த பிள்ளைகள் போன்ல எதை செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவன் இத்தனை பேர் கூட பேசணும்னா ஒரு ஆறு ஏழு மாசமா தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாதான் அவன் வருவான் பாக்குறது. ஒரு ஆறு மாதமாக தன்னுடைய பிள்ளை என்ன செய்கிறான்னு கூட தெரியாம என்னத்துக்கு போனை கையில கொடுக்குறீங்க? ஒண்ணு உங்க போனோட உங்க பிள்ளையோட போனை கனெக்ட் பண்ணுங்க, இல்ல உங்க போனையே அவள்கிட்ட கொடுத்தா என்னென்ன பாக்குறாங்க ஆப்ஸ் எல்லாம் இப்ப வந்திருக்கு, கண்காணிக்கக்கூடிய ஆப்ஸ், அதெல்லாம் என்ன விவரம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பிள்ளை என்ன பாக்குறா, என்ன டெலிட் பண்ணிருக்கா, எதை சர்ச் பண்ணிருக்கான்னு பாருங்க. முக்கியமான ஆப்களுக்கு லாக் போடுங்க, நீங்க தான் அந்த பாஸ்வேர்டு வந்து ஓபன் பண்ணணும். இதெல்லாம் செய்யாம பிள்ளைகள்கிட்ட போனையும் கொடுத்துட்டு எதையும் பார்க்காம என் பிள்ளை அப்படி பண்ண மாட்டா, யாரும் யாரையும் அப்படி நீ வர காலத்துல சொல்ல முடியாது. சிசிடிவி கேமரா அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் இப்ப ஏன் வைக்கிறாங்க? யார் எப்ப என்ன செய்வான்னு நமக்கு தெரியாது, பாதுகாப்பாக இருக்கு, நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள். அல்லாஹ் ஒவ்வொரு நொடியும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத நீங்க வைங்க. இங்க இந்த உலகத்துல உங்க வீட்டுக்குள்ள கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு தாய் தகப்பனுக்கு இருக்கு, குறிப்பா அம்மாக்களுக்கு இருக்கு. அவங்களோட போனை வாங்கி தான் பிள்ளைகள் கேம் விளையாடுறது.
இனி வர காலத்துல பிள்ளைகளுக்கு போன் கொடுக்காம வளர்க்க முடியாது. ஏன்னா ஸ்கூல் காலேஜ்லயே ஆன்லைன் கிளாஸ் லிங்க் அனுப்பியிருக்கோம், இந்த பாடத்தை படிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு கியூஆர் கோட் அனுப்பியிருக்கோம், இதை ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு ஸ்கூல் காலேஜ் சொல்லிடுது. காலேஜ்ல அட்மிஷன் போட போகும்போது அவங்க பையனுக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கி கொடுத்துருங்க, இதெல்லாம் இதுல தான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் போன் வாங்கி கொடுக்காத பேரண்ட்ஸ் காலேஜ்ல சேர்க்கும் போது போனையும் வாங்கி கொடுத்துட்டு இவ்வளவு நாள் பேணுதலா வச்சிருக்கோமே, நீ என்னென்ன செய்ய போறானோ அப்படின்ட்டு பரிதவிப்போட வாங்கி கொடுத்துட்டு வராங்க. காலேஜ் சொல்லும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? இனி வர காலகட்டத்துல போனை தவிர்க்க முடியாது. அந்த போனை எப்படி ஹலாலா பயன்படுத்துறதுங்கிற இரையச்சத்தோடு கூடிய விஷயத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி தரணும். போனை கொடுத்துட்டேன், அம்மா கண்டினியூஸா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் இந்த போன் வந்து என்னோட கண்காணிப்புல இருக்குன்றதை நீ தெரிஞ்சுக்கன்னு சொல்லணும் உங்க பிள்ளைங்க. பிள்ளைகள் இன்னைக்கு தப்பான வீடியோஸ் பார்த்து அதை சர்ச் பண்ணி எடுத்துட்டு பிறகு டெலிட் பண்ணக்கூடிய எல்லா நாலேஜும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் படிக்கும் போது ஒரு பிள்ளைக்கு தெரிஞ்சுட்டா அதை எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஒரு பையனுக்கு தெரிஞ்சுட்டா அதை ஏதோ பெரிய தியாகத்தோடு கூடிய எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிறது. இதெல்லாம் நாங்க நேர்ல பாக்குறோம். உடைச்சு பேச வேண்டிய விஷயங்களை நீ உடைச்சுதான் பேசணும். பத்து பதினோரு வயசு ஆயிடுச்சுனாலே செக்ஸ் ஹார்மோன்கள்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை பற்றிய விழிப்புணர்வை தாயும் தெரிஞ்சுக்கிறோம், தன் பிள்ளைகளையும் கண்காணிச்சு பார்க்கணும். அதே விட்டுட்டு எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, என் பிள்ளைக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம்னா நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு போனை பத்தின எந்த அப்டேட்டும் தெரியல அப்படின்னா நீங்க போன் பயன்படுத்தாதீங்க. அந்த போன் நீங்க போன் பயன்படுத்தினாதான் உங்க பிள்ளைகள் பயன்படுத்தும் போது அப்படி போனே தேவையில்லை. இல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன், நான் அப்டேட் ஆகிக்கிறேன், என்ன விஷயங்கள் அப்படிங்கறத நானும் தெரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்கும் ஏத்தி வைக்கிறேன் அப்படின்னா நீங்க ஆண்ட்ராய்டு போன் யூஸ் பண்ணுங்க. அந்த காலத்துக்கு வந்துட்டோம். இந்த பரப்புரையை ஒவ்வொரு ஸ்கூல் காலேஜுக்கும் கொண்டு போகணும்னு கொண்டு போன நோக்கம் love அண்ட் அஃபேர். அதுல maximum ninety nine point nine nine percentage பிள்ளைகள் ஏமாந்து போகிறார்கள், நடுத்தெருவில் வீசி எறியப்படுகிறார்கள், இந்த உடலை பயன்படுத்தி கொண்டு தூக்கி எறிகிறார்கள். பொள்ளாச்சி பயங்கரங்கள், நாகர்கோவில் காசி மாதிரியான பயங்கரங்கள் தொடர்ந்து எல்லா ஊர்லயும் நடக்குது. வெளியே தெரியறதில்ல. மானத்துக்கு பயந்து பல பேர் வெளியே சொல்றது இல்ல. சில கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகும், கோர்ட் வரைக்கும் போகும், அது சக்சஸ்ஃபுல்லா முடியாது. இந்த போராட்டங்களோட வெளியே தெரியக்கூடிய சதவீதம் அஞ்சு சதவீதத்துக்கும் கம்மி தான். அப்ப நம்ம படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி தரோம்? செக்ஸ் ஹார்மோன் அப்படிதான் சொல்லும். பன்னெண்டு பதிமூணு வயசுலயே ஒரு பையனை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லும், ஒரு பையனுக்கு ஒரு பிள்ளையை பார்க்கலாமேன்னு சொல்லும். ஆனால் உனக்கு இரையச்சம் இருக்கிறதா? இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இரையச்சம் உணர்வு உனக்கு இருக்குதா? யார் வார்த்தைகளுக்கும் மயங்கிடக்கூடாது அப்படிங்கிற அறிவு உனக்கு இருக்குதா? இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு ஞாபகப்படுத்தணும். ஏதாவது ஒரு செய்தி நம்ம காதுல விழுகும், அதை சேர்த்து வச்சு பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு இங்க இப்படி நடந்துச்சா தெரியுமா உனக்கு, கவனமா இருந்துக்கணும், பேசுங்க. வேற வழியே இல்ல. பொள்ளாச்சி பயங்கரங்களில் என்ன நடந்துச்சு? உங்களோட பன்னெண்டு வயசு பிள்ளைகள், ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு பேசுங்க, சொல்லுங்க. பேஸ்புக் வாட்ஸ்அப்புங்கிறத love பண்ணானுங்க, அஞ்சு மாசம் அந்த பிள்ளைய ஃபாலோ பண்ணானுங்க. அந்த பிள்ளை தாய் தகப்பன் தெரியாம love பண்ணா. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை எங்க அம்மா உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்கன்னு வெளியே கூட்டிட்டு போனா. அங்க ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போனா, கார்ல ஏறி தான் போனா. கார்ல தன்னோட லவ்வரோட கூட ஒருத்தன், அவன அண்ணன் தான் அந்த பிள்ளை சொல்றான். அந்த வீட்டுக்கு போனா ஒரு கேமராவும் இருபது ஆண்களும் இருக்காங்க.
அத்தனை பேரும் சேர்ந்து ரேப் பண்ணி அதை வீடியோ எடுத்து அந்த வீடியோவை அந்த பிள்ளையோட அம்மா அப்பாவுக்கு அனுப்பி, இவ்வளவு நகை கொடுங்க, இவ்வளவு பணம் கொடுங்க, நாங்க சொன்னதை நீங்க கேட்கலன்னா இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவோம். இதுதான் பொள்ளாச்சி பயங்கரங்களில் நடந்தது. ஒரு பிள்ளையை செலக்ட் பண்ணி கார்னர் பண்ணி எடுத்து அவ அவ யாரு, அவ வீட்டு வசதி என்ன, என்ன மாதிரி கார்னர் பண்ணி எடுத்து யூஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது, காசுக்கு காசு, இந்த ரெண்டு விதத்திலையும் வேலை செஞ்சாங்க. அந்த வீடியோஸ் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதாக சொல்றாங்க. இந்த வக்கரங்களை பாக்குறதுக்குன்னு ஒரு பெரிய டீம் இருக்கு, காசு கொடுத்து வாங்கி பாக்குறது. இதுதான் பொள்ளாச்சி பயங்கரங்கள்ல நடந்துச்சு. எத்தனை பிள்ளைகள் மரணித்து போனாங்க தெரியுமா? அந்த கேஸ் எல்லாம் வெளியவே வராம தலைவலி வயிற்று வலி அம்மா கூட சண்டை போட்டான்னு அப்படியே மூடப்பட்டிருக்கு. நானூத்தி எண்பது மார்க் வாங்கின பிள்ளை டென்த்ல இந்த அஃபயர்ல சிக்கி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது இந்த வீடியோ வெளியாயிடுச்சுன்னா அவ்வளவுதான், அம்மா டாய்லெட் கிளீன் பண்ற வேலை செய்யறாங்க, அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா செத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு கையை கிழிச்சிட்டு செத்து போயிட்டா பிள்ளை. டென்த்ல ஃபோர் எயிட்டிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே சேலஞ்சான வேலை தான். இன்னைக்கு வரைக்குமே நானூத்தி எண்பது வாங்குறதெல்லாம் பெருசு. யார இவ்வளவு திறமையோடு இவ்வளவு படிச்சு இவ்வளவு அறிவா இருக்கிற பிள்ளைகள் யோசிக்கிறது இல்ல. ஹார்மோன்கள் பின்னாடி போக போறீங்களா, லட்சியத்தின் பின்னாடி போக போறீங்களா அப்படிங்கிறத சின்ன வயசுல இருந்தே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டியது இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க பிள்ளைகளுக்கு தனியா தூங்க போற நேரத்துல, பாப்பா அப்படி எல்லாம் நடக்குது தெரியுமா, உலகத்துல எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டியிருக்கு தெரியுமா, நம்மளாம் நியூஸ்ல கேட்கிறோம், எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்லி தந்திருக்கான், முன்னாடியே பாதுகாத்துக்க சொல்லி கொடுத்துருக்கான். இஸ்லாத்தோட மிகப்பெரிய விஷயங்கள் பிரிவென்டிவா முன்கூட்டியே பாதுகாத்துக்குங்க. நடந்து முடிஞ்ச பிறகு அழுது புலம்பி ஒண்ணும் செய்ய முடியாது. எங்களுக்கெல்லாம் நாலு வருஷமா தான் islam விளங்குது. islam அப்படிங்கிறதோட ஸ்பெல்லிங் ஐல ஆரம்பிக்கும்னு எனக்கு தெரியாது, குர்ஆன் அப்படிங்கிறது கியூல ஆரம்பிக்கும்னு எனக்கு தெரியாது, ரசூலுல்லாவை பற்றி எதுவுமே தெரியாது, அவங்களோட பெயர் முகமது தெரியாது. பேச்சுப்பட்டியில பேசும்போது நபிகள் நாயகம் அப்படின்னு அங்கே கேள்விப்பட்டிருக்கோம், அவ்வளவுதான் தெரியும். வேற எதுவுமே தெரியாது, மக்கா மதீனா எதுவுமே தெரியாது. நாலு ஆண்டுகளாக எங்களுக்கு இது தெரிஞ்ச பிறகு வாழ்க்கையை அப்படியே அல்லாஹ் புரட்டி போட்டிருக்கான். சோதனையிலிருந்து நிம்மதிக்கு, இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு, கவலையிலிருந்து மகிழ்ச்சின்னு சொல்ல தெரியல, நிறைவுக்குன்னு சொல்லலாம், நிறைவுக்கு. அப்படி அல்லாஹ் வந்து வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கான். இஸ்லாத்துக்கு பிறகு சோதனைகளோட எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, ஆனா அல்லாஹ் லேசாக்கி தந்திருக்கான். அன்னைக்கு இருந்த பெயின் இன்னைக்கு இல்ல. ஒரு அளவுகோல் இருக்கு, ஒரே ஒரு ஸ்கேல் இருக்கு. நம்ம அல்லாஹ்வோட நெருக்கத்துல இருக்கோமா அப்படின்னு பாத்துக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் இருக்கு. அந்த ஸ்கேல் வச்சு நீங்க அளந்து பார்த்தலாம். எல்லாருமே கடந்த ஒரு மூணு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் கணக்குல எடுத்துக்கோங்க உங்க வாழ்க்கைய. எந்த இடத்துலயுமே ஹராமான எதையுமே செய்யாம அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துக்கானா அப்படின்னு ஓட்டுங்க. ஒரு ரெண்டு வருஷம் எடுத்துக்கலாம். பொய் சொல்றது, புறம் பேசுறது, அவதூறு பேசுறது, கொலை செய்யறது, கொள்ளை அடிக்கிறது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தாம இருக்கிறது, அற்பமான பொருளுக்கு ஆசைப்பட்டு அதை ஏழைகளுக்கும் மத்தவங்களுக்கும் கொடுக்காம இருக்கிறது, அமானிதங்கள் அதை பேணாம விட்டுறது, விபச்சாரம் செய்யறது, இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளாம இருக்கிறது, தொழுகாம இருக்கிறது, வட்டிக்கு உடன்படுறது, நகையை வந்து அடமானம் வச்சிருக்கிறது, மகரை பேணாமல் அம்மா வீட்டுல இருந்து நகை போட்டு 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 கல்யாணம் பண்றது, சீர் செய்யறது, அந்த சடங்கு சம்பிரதாயம் ரசூலா சொல்லி கொடுத்துருக்காங்க எல்லா வேலையும் கல்யாணம்ன்ற பேரே ஏகப்பட்ட கூத்து நடக்குது. ரெண்டு வருடமாக பேராசைப்படாம இப்ப நம்ம பேசின இந்த பட்டியல்கள்ல என் லைஃப்ல எதுவுமே நடக்கல அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அல்லாஹ்வுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துட்டான். இல்ல ஏதோ ஒரு இடத்துல கோட்டை விட்டுருக்கோம், தௌபா செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்டு அதுல இருந்து மீண்டு வெளியே வரணும். இந்த ரெண்டு கேட்டகரியில இருக்கவங்களுமே ஒரு நாள் பாதுகாப்பை பெற்றுருவாங்க. எதுவுமே நடக்கல, எந்த தவறும் நடக்கல, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்துட்டான். இந்த ஸ்கேல வச்சு ரெண்டு வருஷமா நடந்த இந்த விஷயங்களை வச்சு நீங்க அளந்து பாத்துக்கலாம். இல்ல நான் தௌபா செய்ய போறேன், இதுல இருந்து மீண்டு வர போறேன், அந்த தாட் வந்தா கூட அல்ஹம்துலில்லாஹ் அதுல இருந்து கடந்து வந்துடலாம்.